Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வீடே மணக்கிற அளவுக்கு சிக்கன் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து ஒன்றரை கிலோவும் அரிசி வந்து ஒரு கிலோவும் எடுத்து வந்து பாத்திரத்தில் தான் சமைக்க போகிறேன். வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோ சிக்கனுக்கு ஒரு கிலோ அரிசி நம்ம யூஸ் பண்ணும்போது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். பாத்திரம் கொஞ்சம் பெரிய பாத்திரமாகவே எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து எப்போவுமே பாத்திரத்தில் செய்யும் போது பாத்திரம் கொஞ்சம் பெருசாக இருந்தால் தப்பு இல்லைங்க. நம்ம வந்து அப்போ தான் வந்து சாதமெல்லாம் உடையாமல் கிளறி கிளறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து எண்ணெய் வந்து ஒரு ஐம்பது மில்லி சேர்த்திக்கிட்டேன். நீங்கள் வேணால் நெய் கூட பாதி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆயில் மட்டும் தான் சேர்த்திருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்சதும் பார்த்திங்கன்னா வாசனை பொருட்கள்லாம் சேர்த்திடலாம். சோம்பு, பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ இதெல்லாம் சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வாசனைக்காக ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்திட்டேன். சேர்த்திட்டு நீல வாக்கில் வந்து மூணு பெரிய வெங்காயம் மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்திட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் மீடியம் சைஸில் வந்து பார்த்திங்கன்னா நாலு தக்காளி, ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தனால நாலு தக்காளி எடுத்திருக்கேன். அந்த நாலு தக்காளியும் இப்போ வந்து சேர்த்திடலாம். நம்ம வந்து வெங்காயம் வதங்கினதும் தக்காளி சேர்த்திடலாங்க. தக்காளி சேர்த்திட்டு தக்காளி பாதி அளவுக்கு ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி ஜூஸியாக வந்த பிறகு நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தனா பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கினதும் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துறேன். சேர்த்திட்டு நல்லா வந்து இஞ்சி பூண்டோட வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டோட வாசனை போகணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா நல்லா ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா புதினா கொத்தமல்லி சேர்த்திடலாம். சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். இஞ்சி பூண்டோட வாசம் போனதும் நம்ம வந்து புதினா கொத்தமல்லி சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு இதை நல்லா பார்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் வந்து இதில் சேர்த்திடலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து சிக்கன் வந்து ஒன்றரை கிலோ இப்போ வந்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இப்போ வந்து இதுக்கு தேவையான மசாலாலாம் வந்து சேர்த்தணும். இப்போ வந்து ஒரு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நல்லா காரமான மிளகாத்தூள் தான். தேவைப்பட்டால் திரும்ப நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாம். இப்போது உப்பு சேர்த்தி வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மசாலா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கனில் நல்லா வந்து ஊறி நல்லா வெந்து வந்துடும். தயிர் வந்து ஒரு ஐம்பது கிராம் சேர்த்திருக்கேன். சேர்த்திட்டு இதெல்லாமே சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதில் வந்து தண்ணி எதுவும் ஊற்றாதையே நம்ம வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிட்டோம்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல் விட்டுட்டோம்னா நல்லா தண்ணி விட்டு பார்த்திங்கன்னா சிக்கன் அதிலே வேக ஆரம்பிச்சிரும். பாருங்கள், நம்ம தண்ணி எதுவுமே சேர்த்தலை, நல்லா சிக்கன்லேயே தண்ணி விட்டு நல்லா வெந்து வந்திருக்கு, நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து விட்டுறலாம். இப்படி நம்ம வேக வைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த மசாலாலாம் சிக்கனில் வந்து நல்லா வந்து அப்சர்வ் பண்ணி நல்லா சிக்கனும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. ஒரு நம்ம வந்து பிரியாணி செய்யும்போது பார்த்திங்கன்னா சாதம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், சிக்கனில் வந்து எந்த டேஸ்ட்டும் இருக்காது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சிக்கனோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா இப்போ வந்து தண்ணியில் சுண்டி வந்தது நம்ம வந்து சாதத்துக்கு தண்ணி வச்சிடலாம். நாம் எப்போவுமே பார்த்திங்கன்னா சாதம் குக்கரில் வைக்கும் போது அளவு கரெக்டாக வைப்போம். நம்ம வந்து அதேமாரி பாத்திரத்தில் வைக்கும் போது தண்ணி கொஞ்சம் சேர்த்தி வைக்கணுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா மூணு டம்ளர் அரிசிக்கு ஏழு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இப்போது இது வந்து ஒரு பிளேட் போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். நம்ம வந்து நல்லா கொதித்து வரட்டும். இப்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வந்துருச்சு. நான் வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழம் வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா கொதித்து வந்த ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து அரிசி வந்து ஊற வச்சு தண்ணி இல்லாமல் வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம். அந்த அரிசியை இப்போ சேர்த்திடலாங்க. அரிசி சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா அரிசி பாதி அளவுக்கு வ வெந்த பிறகு தான் நான் வந்து எப்போவுமே உப்பு காரம் செக் பண்ணுவேன். அப்போ வந்து செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டான உப்பு காரம் நம்மளால் போட முடியும். இப்போ வந்து நல்லா ஓரளவுக்கு பாதி வெந்து வந்த பிறகு நான் உப்பு காரம் பார்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பு காரம் சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லாவே வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நம்ம வெந்து வந்த பிறகு நம்ம தம் போட்டுடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து தோசைக்கல் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அது மேலே வந்து பார்த்திங்கன்னா பா சிம்மில் வச்சுட்டு நான் வந்து இந்த சின்னதாக நம்ம இடிக்கிற வந்து உரலும் அதனோட இதுவும் பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல் விட்டுட்டோம்னா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி ரெடி ஆயிரும். பாருங்கள், சூப்பராக வந்து பிரியாணி நல்லா மணக்க மணக்க ரெடி ஆகிடுச்சி. சாதமும் உடையலை, நல்லா பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா டேஸ்ட்டான பிரியாணி வீடே மணக்க மணக்க ரெடி ஆகிடுச்சி. ஒரு கிலோ சிக்கன், ஒன்றரை கிலோ சிக்கனுக்கு ஒரு கிலோ அரிசி போடும்போது பார்த்திங்கன்னா சாதம் உண்மையாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.